உங்கள் இல்லம் ஒளியால் நிறைந்திருக்க கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் செக்கு கடலை எண்ணெய் உங்கள் தேவைக்கேற்ப ஒரு லிட்டர் முதல் பதினைந்து லிட்டர் பேக்கிங்கில் கிடைக்கிறது.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
டெய்லியும் ஃபோன்லேயே பேசி நேரில் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
நிஜம் எனக்கு மகிழ்ச்சி.
நம்ம நேரில் நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அது சொல்லணும்னா டெய்லியும் ஒரு செஷன் கூட வைக்கலாம் போல இருக்கு.
<laughs> நிச்சயமா.
டெய்லி அதை பத்தி ஒரு ஷோ கூட நடத்தலாம் போல இருக்கு. போன வாரம் நம்ம கமெண்ட் ஷோல வந்து ஒரு பட்டிமன்ற மாதிரி ஒருத்தர் நேர் கேள்வி கேட்டு இருந்தாரு.
ஆ.
நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ சேனல்ல அதை பத்தி ஒரு போல் நடத்தியிருந்தோம். பங்குச்சந்தை லாபம் ஈட்டுவதற்கு தேவை பணம், படிப்பு அப்படின்னு.
ஆமா.
நிறைய பேர் பணம் தான் வந்து போட்டிருக்காங்க சார்.
<laughs>
படிப்பதோட கம்மியா தான் வந்து இருக்கு.
ஓட்டு வந்திருக்கு.
பணத்தின் மீதான ஒரு ஆசை வந்து நல்லதா சார்?
ஆமா. சரி, நல்லதுதான். அதான் நான் முதல்ல நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நம்ம வந்து நம்ம நல்லவனாங்கிற கேள்வி நம்மகிட்ட இருக்கணும். நம்ம நல்லவராக இருந்தால் நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படி நம்பணும்.
ம்.
ஏன்னா நல்லவங்கள்ட்ட பணம் போணுச்சுன்னா நிறைய நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ண முடியும். இப்போ பணமா படிப்பா அப்படின்னா இது வந்து எப்படி நீ சொன்ன மாதிரி பட்டிமன்றம் மாதிரி தான். பட்டிமன்றத்தில் கடைசியில் என்ன தீர்ப்பு சொல்லுவாங்க, ரெண்டுமே இது வேணும்னு சொல்கிற மாதிரி தான் இது.
ம்.
வெறும் நாலேஜை மட்டும் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது, அல்லது வெறும் பணத்தை மட்டும் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டுமே தேவை. எவ்வளோ பணம் தேவை? முன்பெல்லாம் வந்து மினிமம் மார்க்கெட் லாட்னு ஒன்று இருந்தது பங்குச்சந்தையில் முத முதலீடு செய்வதற்கு. இப்போ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி வந்து ஐந்து ரூபா, பத்து ரூபா, ஐம்பது ரூபா என்ன அமௌண்ட் வேணாலும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாங்கிற லெவலில் பங்குச்சந்தை இருக்கிறது. ஆனால் படிப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது தான் நம்ம நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம ஏதோ ஃபைனான்ஸில் பிஹெச்டி பண்ணிட்டு வரணும் அல்லது சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கணும்னு. அது கிடையாது. படிப்புங்கிறது என்னன்னா வந்து வாழ்க்கையை படிக்க தெரிஞ்சிருக்கணும். நம்ம சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லா கவனமாக அவதானிக்க தெரியணும். அதிலிருந்து எப்படி அதை இன்டர்பிரேட் பண்ணுறதுங்கிறது தெரியணும். நம்மளை சுற்றி ஒரு மாற்றம் நிகழும் பொழுது அந்த மாற்றத்தை நம்ம எப்படி வந்து புரிந்து கொள்வது, அதிலிருந்து நமக்கு முதலீட்டு சம்பந்தமான என்ன ஒரு ஐடியா கிடைக்குது அப்படிங்கிறத தான் நான் படிப்பாக நினைக்கிறேன். படிப்புனா வந்து ஒரு எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிக்கிறதோ அல்லது எம்பிஏ ஃபைனான்ஸ் படிக்கிறதுங்கிறது அது நல்லது தான், அது நான் தவறாக சொல்லலை. பட் அதை தாண்டிய படிப்பு ரொம்ப முக்கியம். நான்
நீங்க எப்படி சார் உங்களை Update பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
இல்லை தொடர்ந்து ஓடிக்கிட்டு எங்களுடைய இது அந்த மாதிரியான ஒரு ப்ரொஃபஷன் என்னென்னா, எத்தனை வயதானாலும் நாங்கள் படித்திருக்க படிப்பினுடைய மதிப்பு மூன்று ஆண்டுகள் தான். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு திரும்ப அடுத்து நான் ஒரு பரீட்சை எழுதணும், அப்பியர் ஆகணும். அது டெரிவேட்டிவ்ஸாக இருக்கலாம், கரன்சியாக இருக்கலாம், கமாடிட்டி ட்ரேடிங்காக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், செக்யூரிட்டிஸ் ஆப்ரேஷன்ஸ் அண்ட் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்னு இருக்குது, எஸ்ஓஆர்எம்னு சொல்லுவாங்க. இது சம்மந்தமாக மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்னா அதுக்கு பிஎம்எஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணால் அதற்கு ஒரு படிப்பு, இப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு படிப்பு, ஒரு ஒரு சர்டிஃபிகேட் எக்ஸாம் இருக்குது. அந்த சர்டிஃபிகேட் எக்ஸாம் எழுதி ஐம்பது மார்க்கோ அறுபது மார்க்கோ அந்தந்த இதுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அந்த மார்க் வாங்கணும். அது வாங்கினா தான் நம்ம வந்து கண்டினியூ பண்ண முடியும். அந்த சர்டிஃபிகேட்டுக்கு வேல்யூ மூணு வருஷம் தான். அதனால வேற வழி இல்லை. ஏன்னா நிறைய மாற்றங்கள் நிகழ்வதால் படிக்கணும். இது பக்கம் இது வந்து ஆப்ஷன் இல்லாமல் வச்சுக்கோங்க. பட் எங்களுடைய சொந்த இதில் வந்து நம்ம நிறைய செய்தித்தாள்கள் படிக்கிறது, மக்களோடு பழகும் பொழுது அங்கேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது, இளைஞர்களோடு பழகும் பொழுது என்ன அவர்களை கவர்கிறது, அவர்களை அட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது. இதில் எது சரி தவறு நியாயம் அப்படிங்கிறத ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஒரு பக்கம் பார்த்தோம்னா அவர்களுடைய அந்த கன்சம்ஷன் பேட்டர்ன்லேருந்து நம்ம நிறைய கற்றுக்க முடியும். உதாரணமாக சொல்கிறேன், ஒரு அறுபது வயது ஆளுக்கு ஒருத்தருக்கு ஒரு பிடிச்சிருக்குங்கிறத விட ஒரு இருபது வயசு பையனுக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னா அவர் அடுத்த நாற்பது அல்லது ஐம்பது அல்லது அறுபது ஆண்டுகளுக்கு அவர் அதனுடைய கன்சியூமராக இருக்க போறார்.
ம், ம்.
இந்த அறுபது ஆண்டுங்கிறவர் அடுத்த இருபதோ முப்பதோ நாற்பது ஆண்டு தான். ஸோ இவரை விட அதிக ஆண்டு காலம் அவர் அதற்கு நுகர்வோராக இருக்க போறாருங்கிறதுனால அப்போ அவங்கள எது அட்ராக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்து நம்ம பங்குச்சந்தையில முதலீடு செய்யலாம்.
ம்.
இந்த மாதிரியான பல விஷயங்கள் நம்ம பேசலாம்.
நீங்க பங்குச்சந்தையில வந்தப்ப அப்ப பார்த்து அப்ப நீங்களும் இளைஞரா தான் இருந்திருப்பீங்க. அப்ப இருக்கிறதுக்கு இப்ப இருக்கிறது ஏதாவது மாற்றம் இருக்கா சார் இளைஞரோட மென்டாலிட்டியில?
மாற்றம் ஒன்று மாறாதது, அது மாறிக்கிட்டே தான் இருக்கும், எப்போதுமே மாறிக்கிட்டு இருக்கும். அன்னைக்கெல்லாம் வந்து ரொம்ப முட்டாள்தனமாக ரிஸ்க் எடுப்போம், ரொம்ப படித்து பார்த்தெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறதுல. எனக்கு நல்லா நினைவு இருக்குது, அப்பா கேட்பார், பாம்பேக்காரன் என்னடா சொல்கிறான் அப்படிம்பாரு.
ம்.
ஸோ பாம்பேக்காரன்னா அங்கே இருக்க புரோக்கர் சொல்கிறது அதுதான் வேத வாக்கு. இன்னைக்கு வந்து அங்கேருந்து நம்மளை ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சவுத்தில் நிறைய நல்ல குவாலிட்டி கம்பெனிஸ் இருக்குது, எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் என்ன பண்ணலான்னு கேட்குற அளவுக்கு இன்னைக்கு பேன் இண்டியா, அவங்க நம்மளேன்னு இல்லை, பேன் இண்டியா பேன் குளோபல், இது ஒரு டெமோக்ரட்டைசேஷன் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட்டுங்கிறது இப்போ நடந்திருக்கிறத பார்க்குறேன்.
ம்.
இதற்கு தகவல் தொழில்நுட்ப புரட்சி, எல்லாருக்குமே தகவலுங்கிறது உடனடியாக கையில் கிடைக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து அந்த இன்ஃபர்மேஷன் அனாமலி, அந்த டிசமினேஷன்ல ஒரு அனாமலிங்கிறது போயிடுச்சு.
ரம்யாங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காங்க, இந்த தொடக்க நிலையாளர்கள் எங்க முதலீட்டுல தப்பு பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் அவங்க தப்பு பண்றது என்னவா இருக்கும், அதை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படின்னு.
சரி, முதல்ல தொடக்க நிலை முதலீட்டாளர்கள் தப்பு பண்றாங்கன்னே நம்ம எடுத்துக்க வேண்டாம். அதில் ரொம்ப சரியா பண்றவங்களும் இருக்காங்க. என்ன காரணம்னா, முத முதல்ல வர்றதுனால அந்த ஒரு பணிவு அல்லது எனக்கு இந்த சப்ஜெக்ட் தெரியாதுங்கிற ஒரு காஷன், ஒரு கவனமாக கையாளுவதற்கு நிறைய பேர் வருவாங்க. ஆனால் அதை தாண்டி அக்ரெசிவாக போறவங்க இருக்காங்க. ஸோ அவர்கள் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதல் கேள்விக்கு பதில் சொன்னேன் இல்லையா, நம்ம ஒரு பத்து புக்கு படிச்சிட்டோம்னா, டெக்னிக்கல் அனாலிசிஸ், ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் படிச்சிட்டோம்னா, ஒரு கோர்ஸ் அட்டன் பண்ணிட்டோம்னா, அல்லது ஒரு படிப்பு படிச்சிட்டோம்னா நம்ம அதில் எக்ஸ்பர்ட்டு.
ம்.
அப்போ அதை மீறி தவறு நிகழ்ந்த ஏன்னே புரியலையே, நான் எல்லாம் கரெக்டாக தானே பண்ணேன் அப்படின்னு நினைக்கிறோம். அது மட்டும் தீர்வல்ல, அது அதை தாண்டி பல விஷயங்கள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். பங்குச்சந்தையில் வெற்றி பெறுவதற்கு இதுதான் ஒரு ஒரு சூத்திரமோ ஒரு ஃபார்முலாவோ எதுவும் கிடையாது. பட் ஆனால் ப்ராடாக பை அண்ட் லார்ஜ் பார்த்தீங்கன்னா மூன்று விஷயங்களை நான் சொல்லுவேன். ஒன்று, நம்பர்ஸ், அதை புரிஞ்சுக்கணும். அதை ஒரு நிறுவனத்தினுடைய balance sheet, P and L account, annual report, கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு தொடர்ந்து அதை பல ஆண்டுகளுக்கு அதை படித்து பார்க்கணும், எப்படி இருக்குது, தொடர்ந்து இம்ப்ரூவ் ஆயிருக்காங்களா, எப்படி இருக்காங்கிறது. ரெண்டாவது, அந்த நிர்வாகத்தினுடைய நேர்மை, திறமை அப்படிங்கிறத இப்போ நேர்மை. மூன்றாவது, நிர்வாகத்தினுடைய திறமை. நேர்மை வேற, திறமை வேற, இதை புரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், சந்தை எப்படி பிஹேவ் பண்ணும், பிஹேவியரல் பார்ட், அது வந்து தனி, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் போகிற பேட்ஸ்மேன் தான் வந்து செஞ்சுரி அடிப்பாருன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் கடைசி போன பேட்ஸ்மேன் கூட செஞ்சுரி அடிச்சதெல்லாம் நடந்திருக்கு.
ம், ம், ம்,
ஆட்டிடியூட் இருக்கு இல்லையா, அவர் இழப்பதற்கு எதுவும் இல்லைங்கிறப்ப ஓங்கி அடிப்பார் அவர்.
ம்,
ஸோ இது இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். மார்க்கெட்லேயும் அப்படி தான் நிறைய சமயத்தில் நம்ம நினைக்கிறதுக்கு நேர்மாற சந்தை நடக்கும். அதற்கான காரணம் சைக்காலஜி.
ம்.
இந்த சைக்காலஜிங்கிறது ஒரு மேட்டர் சந்தையில் இருக்குங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். வெறும் எண்கள் மட்டும் எண்களால் மட்டும் ஆனதல்ல சந்தை, சைக்காலஜினாலையும் நடக்குது. என்ன எண்கள் வலுவானது நீண்ட கால அடிப்படையில் வந்து லாபத்தை ஈட்டு தரும். சைக்காலஜிங்கிறது குறுகிய காலத்தில் ஷார்ட் டேர்ம்ல வந்து லாபத்தை ஈட்டு தரும் அல்லது நஷ்டத்தை ஏற்படுத்தும்.
ஓகே, இது நிச்சயம் மூணையும் மனசுல பதிய வச்சுக்கணும் பல பேரும்.
ஆமா.
அபீருங்கிற நேயர் வந்து மார்க்கெட் டவுன் ஆகிக்கிட்டு இருக்கு, இந்த சூழல்ல எப்படி MRF மட்டும் விலை ஏறிக்கிட்டே இருக்கு, டவுட் சார் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு.
சரி, அவர் எத்தனை வருஷமா ஃபாலோ பண்றாருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து இருபத்தைந்து ஆண்டுகளாக அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். குறைஞ்சபட்சம் அது நாலாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் இருக்கிறதுலேருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து சந்தை இறங்கினப்போ ஏறி இருக்கு, ஏறினப்போ இறங்கி இருக்கு, ரெண்டுமே நடந்திருக்கு. இது மட்டுமல்ல, பல பங்குகளுக்கு இப்படி நடந்திருக்கு. ஆனால் பொதுவாக முதலீட்டாளர்களை பொறுத்தவரை என்ன ஒரு கருத்து பொதுவாக இருக்கும்னு நான் பார்த்துருக்கேன். என்ன சார் மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்கு, என்கிட்ட கையில் இருக்க ஸ்டாக் எதுவுமே ஏறவே இல்லையே அப்படிம்பாங்க. அதே சம் சில சமயங்களில் மார்க்கெட் இறங்கும் போது
நம்ம நம்ம நிக்கிற கியூ மட்டும் போவே போகாதுங்கிற மாதிரி இருக்கும் போர்ட்ஃபோலியோ பாக்குறப்ப.
கரெக்டு, உங்களுக்கெல்லாம் அதில் பழக்கம் இருக்காது. அந்த காலத்தில் வந்து ரயில்வே கியூ பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் ஊருக்கு போகணுன்னா அதுக்கு வேற ஒரு கியூ, அந்த கியூவில் அந்த ஊருக்கு போகிற ட்ரெயினுக்கு மட்டும் தான் டிக்கெட் வாங்க முடியும்.
ம்.
இன்னொரு கம்ப கம்பார்ட்மெண்ட் கவுண்டரில் போய் நீங்கள் வாங்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா எந்த கவுண்டரில் வேணாலும் போய் நீங்கள் எந்த ஊருக்கு வேணாலும் டிக்கெட் வாங்கலாம்.
ஆமா.
அப்போ இப்படி கிடையாது.
ம். ம்.
மதுரைக்கெல்லாம் ஒரு கவுண்டர் இருக்கும், திருச்சிக்கெல்லாம் ஒரு கவுண்டர் இருக்கும், கோயம்புத்தூருக்கு ஒரு கவுண்டர் இருக்கும். இது நம்ம நிற்கிற கவுண்டரில் தான் ரொம்ப நீளமான கியூ இருக்கும், மாறி போய் நிற்க முடியாது. அது மாதிரி தான் இதுவும்.
ஆமா சார்.
பட் ஆனால் இது வந்து ஒரு குறுகிய காலத்தில் அவர் பார்த்துருப்பார் இந்த மாதிரி நிகழ்ந்தது அப்படி தான் நான் பார்க்குறேனே தவிர இது மாறி நிகழ்ந்ததை நான் பார்த்துருக்கேன். இந்த பங்குன்னு இல்லை, பல பங்குகள் இந்த மாதிரி இதற்கு நேர்மாறாக நடந்திருக்கு ஒரு காலகட்டத்தில். சந்தையை ஒட்டி நடந்திருக்கு சில காலகட்டத்தில். அது சந்தையினுடைய போக்கில் தான் அப்படி தான் எடுத்துக்கணும். சில சமயங்கள் அந்த நிறுவனத்துடைய செயல்பாடுகளால் இருக்கும், சில சமயத்தில் அதனுடைய டிமாண்ட் அண்ட் சப்ளை மிஸ்மேட்ச் இருக்கும், அப்படி இருக்கும். அல்லது ஒரு பெரிய முதலீட்டாளர் அந்த பங்கை வித்துக்கிட்டு இருப்பார், அதனால கூட அது இறங்கும்.
ம்.
அவர் ஏன் விற்கிறாரு அப்படின்னா அந்த நிறுவனத்தின் மீது அவருக்கு எதுவும் கோபம் இருக்காது, எந்த வருத்தமும் இருக்காது, அதனுடைய செயல்பாடுகள் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஆனால் இதை வித்துட்டு இதை விட அதிகமாக விலையேறக்கூடிய இன்னொரு பங்குல ஒரு முதலீடு செய்யலாம்னு முடிவு செய்திருக்கலாம், அதனால கூட விற்பார்.
ம்.
நமக்கு அது புரியாது, நம்ம இன்னும் இது இறங்கிட்டே இருக்கே அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி தான் ஏறுறதும் சில சமயங்கள்ல நடக்கும்.
இப்போ MRF உடைய விலை கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அன்னைக்கு நம்ம பேசினப்ப.
ஆமாம், ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்கு. ஆமாம்,
ஒன்றரை லட்ச ரூபா என்கிட்ட இல்லை, ஆனா பண்ணணும்னு ஆசைப்படுறேன், என்ன சார் பண்ணலாம் எம்ஆர்எஃப்ல?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து பாசிபிள் இல்லை. வெளிநாடுகளில் வந்து நீங்கள் ஃப்ராக்ஷனல் ஷேர்னு வாங்க முடியும். நான் வந்து மைக்ரோசாஃப்ட் மெட்டா வந்து நானூறு டாலர்னு வச்சுக்கோங்க, அல்லது என்விடியா இரநூறு டாலருக்கு மேலே இருக்குது. என்னால் வந்து வாங்க முடியலைன்னா அரை பங்கு என்விடியாவை என்னால் வாங்க முடியும். நூறு டாலருக்குள்ள என்விடியா எவ்வளோ அதை பார்த்து போட்டு கொடுப்பா அப்படிங்களாம். நீ கேட்குற விலைக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னா நான் கொடுக்குற பணத்துக்கு எனக்கு ஸ்டாக் கொடு அப்படின்னு வாங்கக்கூடிய வசதி அங்கே ரீட்டைல்.
ரீட்டைல்ல வாங்கிக்கலாம்.
இங்கே வந்து அந்த மாதிரியான ஃப்ராக்ஷனல் ஷேர் அப்படின்னு சொல்லி பின்னத்தில் வாங்கக்கூடிய வசதி இந்தியாவில் இன்னும் வரல.
ம்.
அது வந்ததுன்னா நல்லது. இல்லைன்னா அந்த கம்பெனியே நிறைய ஸ்டாக் ஸ்பிளிட் கொடுக்கணும். அவங்க ஒன்றுக்கு பத்துன்னு கொடுத்தா கூட பதினேழாயிரம் வரும்.
ம்.
அதாவது கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு பங்குக்கு நிகராக பத்து பங்கு கொடுத்தா கூட பதினையாயிரத்துல வந்து நிற்கும்.
ஆமா சார்.
ஸோ அவங்க ஒருவேளை நூறு அப்படின்னு ஒரு பங்குக்கு நூறு பங்கு கொடுத்தால்தான் ஒருவேளை ஆயிரத்தி ஐநூறு ரூபாங்கிற லெவலில் வந்து நிற்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஆயிரத்தி ஐநூறு. ஏன் சார் இந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள் ஸ்பிளிட் பண்ண மாட்டேங்கிறாங்க? அப்படியே இருக்கட்டும் விலை.
இல்லை, பெரிய நிறுவனங்கள்னு சொல்ல முடியாது. பெரிய நிறுவனம் ஸ்பிளிட் பண்ண நிறுவனங்கள், தொடர்ந்து போனஸ் கொடுத்த நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் இருக்கு. டிசிஎஸ்ஸாக இருக்கட்டும், விப்ரோவாக இருக்கட்டும், இன்ஃபோசிஸாக இருக்கட்டும், நிறைய கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ராம்கோ சிமெண்ட் அதெல்லாம் கொடுக்கலன்னா நேரம் அதெல்லாம் லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும் ஒவ்வொரு பங்குகளும் கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த நிறுவனம் கொடுக்கல, அவங்க வந்து குறைந்த ஈக்விட்டியில பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதை நான் தவறாக நினைக்கல. ஏன்னா அதற்குள்ள வருமானம்ங்கிறது உங்களுக்கு அந்த பங்கினுடைய விலை ஏற்றத்தில் கிடைச்சிருது. இன்னொன்று உங்களுக்கு சொல்றேன், இன்னைக்கு வந்து அவங்க டிவிடெண்டாக கொடுக்கறத விட அந்த பங்கு விலை ஏறினப்போ நீங்கள் விற்றீங்கன்னா உங்களுக்கு வந்து டேக்ஸ் கம்மி. டிவிடெண்டுக்கு நீங்கள் உங்களுக்கு அப்ளிகபிள் டேக்ஸ் வரும். நீங்கள் பத்து பர்சன்ட் இருந்தால் பத்து, இருபதுல இருந்தால் இருபது, முப்பது பர்சன்ட்ல இருந்தால் முப்பது, அதுக்கு மேலே இருந்தால் சர்சார்ஜ் போட்டு அதிகமாக வரும், முப்பத்தஞ்சோ நாற்பதோ வரும். இதே நீங்கள் அந்த பங்கை நீண்ட காலம் ஒரு ஆண்டுக்கு பிறகு விற்றீங்கன்னா அதில் வரக்கூடிய லாபம் முழுவதற்கும் ஒன்னே லட்சம் ரூபா வரைக்கும் எக்ஸம்ஷன், வரி கிடையாது, வருமான வரி கிடையாது.
ம்.
ஒன்னே லட்சம் ரூபாய்க்கு மேலே வரக்கூடிய வருமானத்திற்கு பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் தான் வருமானம். ஸோ அதனால நிறைய பேர் டிவிடெண்டை விட அந்த ஸ்டாக்கை இது பண்ணுறதுன்னு நினைக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் நீங்கள் கேட்கறது டிவிடெண்ட் இல்லை, போனஸை பற்றி கேட்குறீங்க.
ம், ம்.
நிறைய நிறுவனங்கள் வந்து போனஸ் கொடுக்கறதுனால டைல்யூட் ஆகிடும் ஈக்விட்டி, எதுக்கு டைல்யூட் பண்ணுவானே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது சரியான அணுகுமுறைன்னு சொல்ல மாட்டேன், தவறான அணுகுமுறைன்னு சொல்ல மாட்டேன். ரெண்டுலேயும் வந்து நஷ்ட கணக்கு லாப கணக்கு இருக்கு, ரெண்டுலேயும் நல்லது கெட்டது இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இல்ல, ஒன்றரை லட்சம் மேல இப்ப ஒரு பெரிய பணக்காரர்கள் மட்டும் தான் வாங்க முடியும் அந்த ஸ்டாக்கை. இப்ப நடுத்தரமோ இல்ல லோயர் மிடில் கிளாஸோ வாங்க முடியாதுல்ல சார். அது அந்த சைக்காலஜி என்ன?
அது நீங்கள் அப்படி பார்க்கலாம். இன்னும் இன்னொரு பார்வை நான் பார்க்குறேன், இன்னொரு பார்வை பார்க்குறேன். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முதலீடு ரெண்டு லட்சம்னா அதில் ஒன்றரை லட்சத்துக்கு MRF வாங்கி வச்சுங்க நம்பிக்கை இருந்தா. அந்த நம்பிக்கை இல்லாதனால தானே நீங்கள் ஒரு நாலு பங்குல ஐந்து பங்குல பிரித்து இதில் பத்தாயிரம், அதில் எட்டாயிரம், இதில் இருபதாயிரம்னு நீங்கள் சில பேர் போர்ட்ஃபோலியோ வாங்கி பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும்.
ம்.
அதுவும் தொண்ணூறுகள்லேருந்து முதலீடு செய்யக்கூடியவர்கள் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் யாராவது இருந்தால் வாங்கி பாருங்க, நூற்றுக்கணக்கான பங்குகள் வச்சிருப்பாங்க.
ம்.
அவர் போர்ட்ஃபோலியோவே பத்து லட்சத்துக்குள்ளே தான் இருக்கும், ஆனால் நூறு பங்கு வச்சிருப்பார். அதில் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு இன்ஆக்டிவாக இருக்கும், ட்ரேடே ஆகாது.
ம்.
ஸோ சரி, நமக்கு ஒரு நல்ல நிறுவனம் நல்ல செயல்பாடு இருக்குன்னு நம்பிக்கை இருந்தால் அதில் நம்ம வாங்குறதுக்கு யோசிக்க மாட்டோம். நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டை நான் எடுத்துக்கிறேன். அதாவது அவங்க பிரித்து ப பண்ணும் பொழுது அது ஒரு it's also in way democratisation வச்சுக்கோங்க, எல்லாருமே வாங்கக்கூடிய ஒரு சூழல் வரும் அப்படிங்கிறது.
ம். ம். ம்.
ஒருவேளை அந்த நிறுவனம் வாங்க வேண்டாம், நிறைய பேர் வர வேண்டாம்னு நினைக்கிறாங்கிறது இல்லை தெளிவாக இருக்குது. இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சென்னை பங்குச்சந்தை அமைப்பு இருந்த பொழுது கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்து எங்கள்கிட்ட டீலிஸ்டிங் அப்ளை பண்ணாங்க.
ம்.
எதுக்குடா டீலிஸ்டிங் அப்ளை பண்ணுறாங்கன்னு பார்த்தா, நாங்கள் அவர்களை தேசிய பங்குச்சந்தையில் சேர்த்து அதை வணிகமாவதற்குள்ள எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தேசிய பங்குச்சந்தையில் வந்து பட்டியலிடப்பட்டு வணிகமாகிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
அதுக்கு எல்லாரும் வந்து கியூவில் நிற்பாங்க. அந்த இப்போவும் அப்படிதான்.
ம்.
அப்போ இன்னும் அதிகமாக இருக்கும். அதை இவங்க வந்து வேண்டாங்கிறாங்களே நேராக போய் கேட்டால், நீங்கள் அங்கே கொண்டு போகிறீங்க, இப்போ பேன் இண்டியா வரும்பொழுது நிறைய பேர் அதில் வந்து எல்லாரும் வாங்க ஆரம்பிப்பாங்க, விற்க ஆரம்பிப்பாங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் ஐம்பது பர்சன்ட் கண்ட்ரோல் வச்சுருக்கோம், இப்போ நாற்பது முப்பது பர்சன்ட்டோ என்னவோ வெளியே இருக்குது, ஐம்பத்தோரு பர்சன்ட் நாங்கள் வச்சுருக்கோம், இது டிஸ்டர்ப் ஆகக்கூடாது இப்படிங்கிற பதில் வந்தது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
ம்.
இந்த மாதிரி ஒரு கன்சர்வேட்டிவ் மைண்ட் செட்டுங்கிறது சவுத்துலேயே பொதுவாக இருக்கும், கோயம்புத்தூர்னு இல்லை, சவுத்தில் பொதுவாக இருக்கும், தமிழ்நாட்டில் அது அதிகமாக இருக்குங்கிறத பார்த்துருக்கேன்.
ஒருத்தர் பயந்து பயந்து இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காரு சார். சரவணன்கிற ஒரு நேயர்.
இன்ட்ரா ட்ரேட் செய்யறதுக்கு விரும்புறாராம் சார். அதற்கான பங்குகளை எப்படி வந்து தேர்ந்தெடுக்கணும், அதற்கான வழிமுறை இருக்கிறதா, இதை பத்தி ஐயாட்ட கேட்கறதுக்கு தயக்கமாவும் பயமாவும் இருக்கு, அதெல்லாம் நீங்களே வந்து கேட்டு சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
ம் இல்லை, அவர் எதுக்கு தயக்கம்?
ஏன்னா இன்ட்ரா ட்ரேடிங்க்கு நீங்க வந்து எதிராக தான் பேசுவீங்கிற ஒரு எதிராக கிடையாது, கொஞ்சம் காஷனா இருக்கணுங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேங்கிறதுனால ஒரு பயம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லை. ஆமாம், கரெக்டு. சி இன்ட்ராடே அல்லது இந்த மாதிரி டே ட்ரேடிங் பண்ணுறதுங்கிறது கட்டாயம் அவசியம்.
ம்.
இல்லைன்னா புரோக்கர்லாம் எப்படி சர்வைவ் ஆவாங்க?
<laughs>
ட்ரேடிங் மெம்பரோ புரோக்கரோ பணக்காரராக வேண்டாமா?
ம்.
அவங்களாம் பணக்காரர் ஆகணும்னா நம்மளாம் இன்ட்ராடே பண்ணணும், அப்போ தான் பண்ண முடியும். நம்ம பணக்காரர் ஆகணும்னா அதுக்கு வேறு வழிமுறைகள் இருக்குது. ஏன் நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம்னா, உலகம் முழுக்க புள்ளிவிவரங்களோட நிரூபிக்கப்பட்ட விஷயம் என்னன்னா, உலகத்தின் ரொம்ப வெற்றி பெற்ற முதலீட்டாளர்கள் ட்ரேடர்ஸ் கூட அவங்க நூறு ட்ரேட் பண்ணாங்கன்னா அதில் வந்து ஒரு முப்பது நாற்பது ட்ரேட் தான் வின் பண்ணுவாங்க. மெஜாரிட்டி ட்ரேட் லாஸில் இருக்கும். ஐம்பது ஐம்பது இல்லை, நான் சொல்கிறது அறுபது அறுபத்தஞ்சு பர்சன்ட் லாஸில் இருக்கும். ஆனால் அந்த முப்பத்தை வெற்றி, நான் சொல்கிறது ரொம்ப வெற்றி பெற்ற முதலீட்டு ட்ரேடர்ஸ், அந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட்ல வர லாபத்துல இந்த அறுபத்தஞ்சு பர்சன்ட்ல வர நஷ்டத்தை அவங்க சரி செய்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த எண்ணிக்கை கூட தவறுன்னு சொல்றாங்க. இப்போ ரொம்ப குறைவாக தான் இருக்கு. செபி என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு பங்கு தரகருடைய மொபைல் ஆப்பை நீங்கள் லாகின் பண்ணாலே முதல்ல என்ன வருது, தொண்ணூத்தோரு சதவீதம் பேர் டெரிவேட்டிவ்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்க லாஸ் பண்ணுறாங்கன்னே வருது.
ம்.
ஸோ இது வந்து நிரூபிக்கப்பட்டது. லாட்ரி மாதிரி நினச்சிக்கிட்டு வர்றோம், லாட்ரி தான்.
ம்.
ஒரு நாளில் நூறு பேர் லாட்ரி வாங்குறோம், ஆளுக்கு ஒரு ரூபா கொடுத்து தொண்ணூத்தொம்பது பேருக்கு இழப்பு, ஒரு ஆள் நூறுரூவா வாங்கிட்டு போயிடுவார்.
ம்.
இதுதான் நடக்கிறது. அந்த ஒரு ரூபா நூறுரூவா வாங்கிட்டு போனவர் மறுநாள் இழந்துருவார் பணத்தை. அது அவருக்கு தெரியல. தினசரி நூறுரூவா சம்பாதிக்க போறோம்னு திரும்ப திரும்ப வருவாங்க.
ம்.
So we say that winners never quit, quitters never வின்னு சொல்கிறோம். அதே மீறி அவர் செய்யணும்னா அவரால் எவ்வளவு இழக்க முடியுமோ அந்த தொகையை எடுத்து வச்சுக்கணும். நான் ரொம்ப நெகட்டிவாக சொல்கிற மாதிரி இருக்கும், நெகட்டிவாக சொல்லலை, பாசிட்டிவாக சொல்கிறேன். என்னால் இவ்வளோ இழப்பை தாங்க முடியும்னு தெரியும் பொழுது அந்த பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பணத்தில் மட்டும் ஒரு டே ட்ரேட் பண்ணணும். டெக்னிக்கல் அனாலிசிஸ் கொஞ்சம் கற்றுக்கணும், ஏன்னா ரொம்ப முக்கியம். ஃபண்டமெண்டல்ஸ் அங்கே ஒர்க் ஆகாது. டெக்னிக்கல் அனாலிசிஸை கற்றுக்கணும் ஓரளவுக்கு. அதில் எக்ஸ்பர்ட் ஆகணும், பிஹெச்டி வாங்கணும்லாம் சொல்லலை. அதில் குறிப்பாக ரெண்டு விஷயத்தை பார்க்கணும் அல்லது மூணு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று, அந்த பங்கு அதிக லிக்விடிட்டி உள்ள பங்காக இருக்கணும். அதாவது அதிக எண்ணிக்கையில் ட்ரேட் ஆகக்கூடிய பங்காக இருக்கணும். நிறைய வாங்குறது விற்கிறதுங்கிறது நடக்கணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியம் டே ட்ரேடில். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நினச்சபடி வாங்க முடியாது, விற்க முடியாது. அதே மாதிரி இன்னொன்று வந்து அதில் வந்து அதனுடைய வாலட்டாலிட்டி இருக்கணும், ஏற்ற இறக்கம் இருக்கணும். ஏற்ற இறக்கமே இல்லாத பங்குல நீங்கள் போய் ட்ரேட் பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அது ஏறும் ஏறாது, இறங்கும் இறங்காது, நடுவில் நின்றுக்கிட்டு இருக்கும். ஸோ அதிக ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடிய பங்காக இருக்கணும்.
ம்.
அதே சமயத்தில் அதிக அளவில் எண்ணிக்கையில் வணிகம் நடக்கக்கூடிய பங்காக இருக்கணும். இதை பியூரா டெக்னிக்கல் அனாலிசிஸ் அடிப்படையில் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டு ஹெசிடேட்டே பண்ணக்கூடாது. நஷ்டத்தை புக் பண்ணுறதுக்கு ஹெசிடேட் பண்ணக்கூடாது. அதற்கான மனநிலை தயாராக இருக்கணும். முதல்ல முதல்ல வந்து சங்க் காஸ்ட்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், எஸ்யூஎன்கே, சங்க் காஸ்ட்.
ம்.
இதில் ஈடுபடுவதால் எனக்கு என்ன இழப்பு, வர்ஸ்ட் கேஸ் சினாரியோவில் எவ்வளோ வருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நான் மென்டலி தயாராக இருந்தால் தான் இறங்கணும். இல்லைன்னா ரொம்ப மென்டலி டிஸ்டர்படாக இருக்கும். முன்னாலே பேசியிருக்கோம், நிறைய சூசைட்லாம் கூட நடந்திருக்கு இந்த மாதிரி ட்ரேட் பண்ணி பணத்தை இழந்து.
ம்.
அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் காஷன் பண்ணுறோம், அவ்வளோதான்.
கொஞ்சம் காஷனா இருக்கும் அது. இப்போ வந்து ஏற்ற அதிக ஏற்ற இறக்கத்தோட இருக்கவங்க தான் அந்த இதுல பண்ணாதான் நல்ல லாபம் பார்க்க முடியும்னு நீங்க வந்து சொல்றீங்க சார்.
ஆம் ஆமாம்,
அப்ப செக்டார்னு பாக்குறப்ப ரிட்டைல் இந்த ரியாலிட்டியும் மீடியாவும் எடுத்துக்கலாமா சார்?
அதில் லிக்விடிட்டி இருக்கான்னு பார்க்கணும்.
உதாரணமாக பார்த்தீங்கன்னா nifty ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய பங்குகள் அதனுடைய இம்பேக்ட் காஸ்ட்டுங்கிறது அரை சதவீதத்திற்கு கீழ். இம்பேக்ட் காஸ்ட்னா என்னன்னா வாங்கும் விலைக்கும் விற்கும் விலைக்கும் இடையில உள்ள வித்தியாசம் அரை சதவீதத்திற்குள் இருக்கணும். அது இருந்தால் தான் பொதுவாக nifty க்குள்ளேயும் ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸுக்குள்ளே வருது, டெரிவேட்டிவ்ஸ்குள்ளே வருது பொதுவாக பெரும்பாலும். அது ஒரு ப்ராடர் பேராமீட்டர்னு வச்சுக்கோங்க. அந்த பேராமீட்டர் அடிப்படையில் ஒரு nifty ஃபிஃப்டிக்குள்ளேயோ அல்லது டெரிவேட்டிவ்ஸில் இருக்கக்கூடிய அந்த நூற்றி எண்பது அல்லது இரநூறு பங்குகள் இருக்கு இல்லையா, அந்த பங்குகள் வந்து அதிக லிக்விட் உள்ள பங்கு, லிக்விடிட்டி உள்ள பங்குகள், வாலட்டாலிட்டி இருக்கக்கூடிய பங்குகள், அதில் பண்ணுறது டே டே ட்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு ஏற்ற பங்குகள், உகந்த பங்குகள். ஆனால் நாம் அதுக்கு உகந்தவராங்கிறத முடிவு பண்ணிக்கணும்.
சரி, சிறப்புங்க சார். இந்த வாரம் நிறைய கேள்வி பதில் சொன்னீங்க. அடுத்த வாரம் இன்னும் நிறைய கேள்வி பதில் சொல்லுங்க சார். Thank you sir.
நன்றி.
உங்கள் இல்லங்களில் என்றும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் ஒளிவீச தெய்வீக மனம் கமழும் கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் பிராண்டின் சுத்தமான செக்கு கடலை எண்ணெயை இன்றே கேட்டு வாங்குங்கள். அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.